சார் சார் மக்கள் கேட்காங்க, போன் எப்ப எடுப்பீங்கன்னு கேட்காங்க, அதை பதில் சொல்லிட்டு போங்க.
திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிக்கு நேர் மாறா குடி போதையில தள்ளாடும் தமிழகமா மாத்திட்டு இருக்காங்க திமுக ஆட்சியில. நெல்லை மாவட்டம் புதுக்குறிச்சியில புதிதாக திறக்கப்பட உள்ள டாஸ்மாக் கடைக்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாலும் திமுக அரசு கண்டுக்கவே இல்லை. இதுல என்ன மக்களுக்கு பெரிய கோபம்னு பார்த்தா அந்த தொகுதிக்கு திமுக பொறுப்பாளரா இருக்கிறவங்க கனிமொழி எம்பி. அதாவது குடிபோதையால தமிழகத்துல கணவனை இழந்த பெண்கள் அதிகமாயிட்டாங்கன்னு சொன்ன கனிமொழி எம்பி மண்டல பொறுப்பாளரா இருக்கிற ஏரியாவில தான் புதுசு புதுசா டாஸ்மாக் ஓபன் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்காக பல பொய்யான வாக்குறுதியை கொடுத்தாங்க. அதுல ஒண்ணுதான் திமுக ஆட்சிக்கு வந்தா மதுக்கடைகள் எதுவுமே இருக்காதுன்னு பொய் பொய்யா மக்கள்கிட்ட அள்ளி விட்டாங்க. ஸ்டாலினும் சொன்னாரு, கனிமொழியும் சொன்னாங்க, உதயநிதியும் சொன்னாரு. ஆனா குடும்பத்தோட பொய் சொல்லிட்டு இப்போ ஆட்சிக்கு வந்த உடனே கூட்டு கொள்ளை அடிச்சு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் கட்சி நிதி வந்தா போதும்னு இருக்காங்க. பல இடங்கள்ல மதுக்கடை இருக்கிறதுனால பல பிரச்சனைகள் வருது. இவ்வளவு ஏன், கோயம்புத்தூர் பாலியல் வன்கொடுமை நடந்த இடத்துக்கு பக்கத்திலேயே சட்டவிரோத பார் இருந்ததுனால பொதுமக்கள் அதை அடிச்சு நொறுக்குனாங்க. தமிழகம் முழுக்கவே டாஸ்மாக் மதுக்கடைக்கு எதிராக மக்கள் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் நாங்குநேரி தொகுதியில புதுசா திறந்த மதுக்கடைக்கு பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
சரி, ஓகே, போயிட்டு வாங்க. திறக்க மாட்டாங்க, வேற கடையை மாத்திடுறோம். திறக்க மாட்டாங்கம்மா, வேற கடை வந்து மாத்த சொல்லியிருக்காங்க கலெக்டர். நான் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கேன். போயிட்டு வாங்க.
ஆனா முதல்வர் ஸ்டாலினுக்கு தான் மக்களோட பிரச்சனைய பத்தி கவலையே இல்லையே. தன்னோட பொய் சொல்லும் திறமையால வரப்போற எலெக்ஷனுக்கு வேற என்ன மாதிரி பொய்யான வாக்குறுதிய மக்கள்கிட்ட சொல்லலாம்னு தயாரா ஆகிட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தொகுதி புதுக்குறிச்சியில சுமார் ஆயிரத்தி ஐநூத்துக்கும் மேற்பட்டோர் வசித்து வராங்க. பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்திலேயே இந்த ஒயின் ஷாப்பை திறக்கறதால மாணவர்கள் பாதிப்படைவாங்கன்னு, வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்படும்னு பொதுமக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
அதான் நான் சொல்றேன், கடை திறக்க போறது விட்டுருங்க, அவ்வளவுதான்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.